ஓம் நம சிவாய சிவாய நம. ஓம் நமோ பகவதே ஸ்ரீரமணாய. அன்பான பண்பான அறம்மிக்க ஆன்மீகத்தில் தேடுதலுடன் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த உலகத்தின் நன்மைக்காக பலவாறு சிந்தித்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இறைவன் என்றென்றும் உங்களுக்கு நிலையான ஆரோக்கியத்தையும் பேரானந்தத்தையும் கொடுக்க பிரார்த்தித்துக் கொள்கிறேன். ஓம் நம சிவாயா. இன்று அந்த 2ஆம் பாகம் 3ஆம் செய்யுள் உள்ளது 40 என்ற நூலிலிருந்து பார்க்கப் போகிறோம். பகவான் மீண்டும் மீண்டும் நம்முடைய மைய பகுதிக்கு எடுத்து செல்கிறார். அந்த மைய பகுதியிலே என்ன இருக்கிறது? என்ன மைய பகுதியிலே தான் முக்தி இருக்கிறது. அந்த மைய பகுதியை அடைவதுதான் முக்தி என்று பல இடங்களிலே கூற இருக்கிறார். இந்த செயலிலும் அதை அழகாக, அற்புதமாக, எளிமையாக எடுத்துச் செல்கிறார். உலகு விட்டு தன்னை ஓர்ந்து ஒன்றிரண்டு தானற்று நானற்று அந்நிலை எல்லாருக்கும் ஒப்பாம். தானற்று நானற்ற, இதுதான் அங்கே இருக்கக்கூடிய வித்தியாசம். உலகு விட்டு நம்ம பார்த்தோம், உலகை இரண்டு வேறு வேறு எதிர்மறையான அபிப்பிராயங்களோடு மக்கள் பார்க்கிறார்கள். உலகை மெய் என்கிறார்கள், பொய் என்கிறார்கள், உலக அறிவு என்கிறார்கள், உலக ஜடம் என்கிறார்கள், உலக சுகம் என்கிறார்கள், சுகம் அல்ல அது துக்கம் என்கிறார்கள். இப்படி இருந்து விட்டு இப்படியெல்லாம் பேசுவதை விட்டுவிட்டு, உலகு விட்டு, அந்த மாதிரி ஒரு உலகை விட்டுவிட்டு தன்னை ஓர்ந்து, தன்னை ஓர்ந்து, self, go into the self, செல்ஃபுக்குள்ளே போங்க, உங்களுக்குள்ளே போங்கள், அங்கே போய் அதில் உன்னை ஆராய்ந்து, தன்னை ஓர்ந்து, தன்னைத்தானே ஆராய்ந்து, ஒன்று இரண்டு தானற்று. ஒன்று என்றால் உலகமெல்லாம், அதுவும் ஒரு ஆர்கியூமெண்ட்டு தான், இன்டலெக்சுவல் வாதம். உலகமெல்லாம் அத்வைதம், உலகமெல்லாம் துவைதம் என்ற இரண்டு கருத்துக்களை விட்டுவிட்டு, தானற்று அந்த கருத்துக்களை விட்டுவிட்டு, பலர் இந்த உலகத்தை நம்ம பார்த்திருப்போம். அத்வைதம் என்பது ஒரு பிலாசபி, இரண்டு அற்ற ஒன்று என்ற பிலாசபி. அதை பேசிக்கொண்டே இருப்பார்கள், ஆனால் ரியலைஸ் பண்ண மாட்டார்கள். பேசிக்கொண்டே இருப்பார்கள், ஆனால் ஞானத்தை அடைய மாட்டார்கள். அதைத்தான் பகவான் குறிப்பிடுகிறார். அதில் தவறில்லை. அதே போல துவைதம், கடவுள் நமக்கு மேற்பட்டவர், அவருக்கு நாம் பக்தர்கள் என்ற அந்த துவைதம், கடவுள் நமக்கு மேலே இருக்கிறார், நாம் கீழே இருக்கிறோம், நாம் அவருக்கு தொண்டு செய்ய வேண்டும், நாம் அவரை பிரார்த்திக்க வேண்டும், நாம் அவரை நினைத்து கொண்டே இருக்க வேண்டும், அதுவே முக்தி என்பது துவைதம் தான். ஒன்று இரண்டு என்பது. துவைதம்னா இரண்டு, ஒன்றுனா அத்வைதம். தானற்று அதை பேசிக்கொண்டே இருப்பார்களே தவிர, உரைத்தென்னு வந்திருக்கு இல்லையா, இரண்டாவது பாருங்க, உலகு சுகம் அன்றென்று உரைத்தென், இப்படியே பேசிக்கொண்டிருப்பது எதற்காக? எதற்காக? நானற்ற அந்நிலை எல்லாருக்கும் ஒப்பாம். அப்படி இரண்டு பேருக்கும் எவ்வளவு பேர் இருந்தாலும் சரி, எத்தனை பிலாசபி இருந்தாலும் சரி, நான் அற்ற அகங்காரமற்ற அந்த நிலை எல்லோருக்கும் தேவையான ஒன்று, ஒப்பாம், எல்லோரும் அடையக்கூடிய ஒரு இலக்கு. அப்போ எதிலிருந்து இந்த வித்தியாசங்கள் தோன்றியது அப்படிங்கிறது ஒரு இன்டைரக்டான ஒரு மெசேஜ் இதில் இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இந்த நான் என்பது இருப்பதனால தான் உலகு இரண்டு எதிர்மறை கருத்துகளுடன் அந்த மக்கள் அதை விவாதிக்கிறார்கள். அவர்கள் என்ன செய்யவில்லை, அந்த பிலாசபிகள், அந்த வாதங்கள் அவற்றை விட்டுவிட்டு நானற்ற நிலைக்கு அவர்கள் செல்லவில்லை. அதற்கு அவர்கள் செல்ல வேண்டும். அப்போ உண்மை, அந்த மாபெரும் உண்மை சத்தியம், அது அவர்களுக்கு தெரியும். இரண்டாம் செய்தியிலே பகவான் என்ன சொன்னார்? மும்முதலை, மூன்று விதமான அடிப்படையான விஷயங்களை ஒவ்வொரு மதங்களும் மேற்கொண்டு அந்த ஒரே ஒரு வஸ்துவான பரம்பொருளை விளக்குகின்றன அப்படின்னு சொல்றார். அது ஏன் என்றால், அந்த மும்முதல் எங்கிருந்து வருகிறது என்றால், நான் என்ற அகங்காரம் இருப்பதால தான் வருகிறது. அந்த ஓர் முதல் எல்லாமே ஒன்றிலிருந்து உதித்திருக்கும் என்ற அந்த ஓர் முதல் எப்போது வரும் என்றால், நான் கெட்டு, அந்த நான் என்ற அகங்காரம் கெடும்போது வரும். அது ஒரு வகையான விளக்கம். இது அடுத்த பக்கத்தினுடைய விளக்கம் என்னவென்றால், உலகை பற்றி, அது விவாதங்களை பற்றி.
கற்பனையான பிலாசபிகளை பற்றி, மதத்தை பற்றி, மதத்தில் உள்ள, மதம் என்றால் பல மதங்களில் உள்ள அடிப்படை விஷயங்களை பற்றிய ஒரு அணுகுமுறை. மூன்றாவது செய்யுள் உலகை பற்றிய அணுகுமுறை. சாதாரண மக்கள், அது ஆன்மீகத்திலே படித்த, ஆன்மீகத்திலே ஈடுபட்டு படித்து கொண்டிருக்கக்கூடிய, கிரந்தங்களை படித்து கொண்டிருக்கக்கூடிய இன்டலெக்சுவல்ஸ், அவர்களுடைய நான். இது எல்லோருடைய நான், உலகத்தை பார்ப்பவர்களுடைய நான். இது பெரும்பாலும் தன்னுடைய சொந்த வாழ்க்கையில் இதை அனுபவிக்கிறார்கள். இது என்ன உலகம் அப்பா, ஒரே மாயை என்று பல முறை ஒருவர் தன்னுடைய வாழ்க்கையிலே கூறிவிடுகிறார். பல முறை ஆஹா என்ன உலகம் அற்புதமாக இருக்கு என்று சாதாரண வாழ்க்கையிலே ஒருத்தர் கூறுகிறார். அப்போ அதுவும் உலக வாழ்க்கையிலே இருந்து கிடைக்கக்கூடிய அனுபவத்திலிருந்து தோன்றக்கூடிய சுய பிலாசபி. பிலாசபி என்றால் தத்துவம் என்று தமிழிலே சொல்கிறோம். தத்துவம், மெய்யியல் என்றும் கூறுவர். உண்மையை ஆராய்ந்து ஆராய்ந்து என்ன அவர்களுக்கு தோன்றுகிறதோ அதையெல்லாம் அவர்கள் ஒரு தத்துவமாக வடிவமைத்து உலகிற்கு கொடுப்பார்கள். அந்த தத்துவத்திற்கு பல ஆதரவும் பல எதிர்ப்புகளும் கூட வந்து கொண்டே இருக்கின்றது இந்த உலகத்திலே. இது முடிவற்றது. கருத்துக்களும் கருத்துக்களுக்கு துணை போவதும் எதிர்ப்பதும் முடிவற்றது. இதற்கு என்ன முடிவு என்றால், ஒருவர் நான் அற்ற நிலையை அடைய வேண்டும். எப்படி அடைவது? அது பல முறை இந்த நூலிலே உங்களுக்கு விளக்கப்படும். பல முறை அதை எப்படி சுலபமாக அடைவது, எப்படி அதை நிலையாக இருப்பது, அதனால் என்ன பயன், எதனால் நாம் அந்த முக்தி நிலையை இழந்தோம். உண்மையில முக்தி நிலை என்பது ஏற்கனவே இருந்து இழக்கப்பட்டது. இதை கேட்பதற்கே ஆச்சரியமாக இருக்கும், நான் முக்தி நிலையில் இருந்தனா என்று. அதுவும் விளக்கப்படும். முக்தி நிலை என்பது மனமற்ற நிலை, நானற்ற நிலை. இந்த செய்யுளிலிருந்தே நம்ம பார்க்கலாம். அந்த நானற்ற நிலையிலே நாம் சிறு சிறு குழந்தைகளாக இருப்போது இருந்திருக்கிறோம். நாம் நேரடியாகவும் பல குழந்தைகளை இந்த நானற்ற நிலையிலே பார்க்கிறோம்.
அதே சமயத்திலே அந்த குழந்தைகளிடம் சிறந்த ஞான அறிவுபூர்வமான விஷயங்களையும் நாம் பார்க்கிறோம். ஆனந்தத்தை பார்க்கிறோம், உணர்வை பார்க்கிறோம், கான்சியஸ்னஸ். இப்படி பல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும்போது அந்த நானற்ற நிலையிலிருந்து மனிதன் நான் என்பதில் நுழைகிறான். அதுதான் மனிதன் கீழே விழுந்து விட்டான் என்று ஜீசஸ் பல முறை கூறுவார். கீழே விழுவது என்றால் வேறு ஒன்றுமல்ல, நான் என்ற நிலையிலே வாழத் துவங்குவது. இது ஒரு சாதாரண விஷயமாக ஜீவாத்மா வாழ்க்கையிலே நியமிக்கப்பட்ட ஒன்று என்று நமது ஞானிகள் கூறுவர். இது தவறு என்றோ சரி என்றோ குற்றம் என்றோ குற்றம் இல்லை என்றோ கருத வேண்டாம். கண்கள் பார்ப்பது போல ஜீவாத்மாவிற்கு இந்த உபாதைகள், இந்த மாதிரி விஷயங்கள், தாக்குதல்கள் ஏற்படுவது இயற்கையான விஷயம். அந்த நான் என்பது நமக்குள்ள உதித்து வளர்வது இயற்கையான விஷயம். இதில் என்னவென்றால், ஒருவர் அந்த நான் என்ற நிலையை இருந்து நானற்ற நிலைக்கு போவதற்கு பிரயத்தனம், முயற்சி, சாதனை செய்ய வேண்டும். அதற்கு எல்லாமல்ல இறைவன் அருளும் குரு அருளும் தேவை என்று எல்லா மதங்களும் கூறுகின்றன. இங்கே பகவான் ஸ்ரீ ரமணர் நமது காலத்திலே வாழ்ந்து அவரிடம் பல விஞ்ஞானிகள், பல அரசர்கள் வந்து இருந்து அமர்ந்து அவருடைய அந்த ஞான ஒளியை பெற்று சென்றார்கள் என்றால், அந்த ஞானத்திலிருந்து பிறந்த இந்த வார்த்தைகள் மிகவும் அர்த்தமுள்ளவை, எடுத்துக்கொள்ளக்கூடியவை என்பதை நாம் உணர வேண்டும். இப்போ நானற்ற நிலை என்பது முக்திக்கு ஒரு அடையாளம். அப்படியானால் நானற்று போனால் இப்போ நான் யார்? அங்கே யாரும் இல்லை என்றால் நான் யார்? நான் எதற்காக எப்படி இருக்க முடியும் என்ற ஒரு கேள்வி எழும். அந்த கேள்விக்கும் இந்த நானற்ற நிலைக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்பதை நீங்கள் இனிமேல் பார்க்க போகிறீர்கள். நானற்று நான் எப்படி வாழ முடியும்?
நானற்று எப்படி வியாபாரம் செய்ய முடியும்? நானற்று எப்படி ஒரு உறவு முறைகளை கொண்டாட முடியும்? நானற்று வாழ்வது எப்படி முடியும் என்று அந்த மனது கொக்கரிக்கும், கொந்தளிக்கும். மனதின் வேலையே அதுதான். அது தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு, அந்த ஈகோ, அந்த நான் அகங்காரம் தன்னை காப்பாற்றிக் கொள்வதற்கு ஒரு காரணம் இருக்கிறது. அந்த ஈகோ தான், அந்த அகங்காரம் தான் இந்த நான் இருக்கிறேன் என்ற ஒரு உணர்வை கொடுக்கிறது. அந்த ஈகோ எப்படின்னா, அந்த ஈகோ பெருசாக பெருசாக இந்த நான், எனக்குள்ள இருக்கக்கூடிய நான் பெருசாவது போல ஒரு உணர்வு நமக்கு தோன்றுகிறது. எப்படின்னு பார்ப்போம். ஒருவர் சைக்கிளில் போகிறார், இன்னொருத்தர் மோட்டார் பைக்கில் போகிறார். இதுவர் அவர் பார்க்குறார், மோட்டார் பைக்கில் போகிற பார்க்கும்போது இவருடைய நான், அந்த அகங்காரம் அடிபடுது. நம்ம சைக்கிளில் போகிறோம், நம்ம கூட தான் அவன் படித்து கொண்டிருந்தால் அவன் இப்போது பைக்கில் போகிறான். இதுதான் அந்த நான் அகங்காரம். இப்போது இந்த அகங்காரம் பெருசாக வேண்டும் என்றால் என்ன பெரிதாக வேண்டும்? அந்த சைக்கிளிலிருந்து பைக்காக மாறணும். அப்போது இந்த அகங்காரத்தை பெரிதாக காட்டுவது எது? அந்த புறத்தில் உள்ள பைக். இப்போ புறம் நமக்கு சுற்றில் இருக்கக்கூடிய தாங்கி பிடிக்கக்கூடிய விஷயங்கள் இருக்க இருக்க இந்த அகங்காரம் பெரிதாகிறது. பெரிய பைக் வந்தோடனே கஷ்டப்பட்டு ஒரு 40,000 ரூபாய்க்கு பைக் வாங்கினா ஒருத்தர் 1.5 லட்சத்துக்கு பைக்கில் போயிட்டுருக்கான். இந்த அகங்காரம் மறுபடியும் சுருங்குகிறது. அப்போ இந்த அகங்காரம் எப்போ பெரிதாகிறது? அந்த பைக் வந்தோடனே இந்த அகங்காரம் பெரிதாக, நான் பெரிதாக இருப்பது போல ஒரு மாயத் தோற்றம் அடைகிறது. இப்படியே போகிறது. அப்புறம் பார்த்தா ஒருத்தர் காரில் போகிறார், மறுபடியும் அகங்காரம் அடிபடுகிறது. அப்போ கார் ஒரு எது நம்மளுடைய பொசஷன் நமக்கு அது பிடியில் இருக்கிறதோ அது பெரிதானால் நான் என்னுடைய ஆத்மா பெரிதாவது போல, நானே பெரிதாவது போல உணர்கிறேன். இது ஒரு மாயம். அதனால தான் பகவான் சொல்றார், ஒப்பற்ற ஞானி யார் என்றால் பற்றற்ற ஞானியே ஒப்பற்ற சக்கரவர்த்தி என்று கூறுகிறார். இது புரியும் என்று இருக்கிறேன். எதிலையும் பற்றுமில்லை, துறந்து அனைத்திலும் துறந்த ஒரு ஞானி ஒப்பற்ற சக்கரவர்த்தி. நம்ம ஏற்கனவே பார்த்த ஒரு கதையில் சக்கரவர்த்திக்கும் ஒரு பிச்சைக்காரனுக்கும் உள்ள வித்தியாசத்தை பார்த்தோம்.
அதுபோல இன்னும் ஒரு சில கதைகள் உண்டு. இப்போ அந்த நான் எப்படி விளக்குவது, நானற்ற நிலை எப்படி அடைவது என்பதை மேற்கொண்டு பார்க்க உள்ளோம். அனைவரும் இன்புற்று இருக்க வேண்டும் என்பதே அல்லாமல் வேறொன்றும் அறியேன். பிராபரமே. ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய, ஓம் நம சிவாய.